ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்குமே வணக்கம். இன்னைக்கு நம்ம அழகான சுற்றுலா சேனல்ல எங்க போயிட்டு இருக்கோம்னு பாத்தீங்கன்னா, ஆஹ் காஞ்சிபுரத்துல பாத்தீங்கன்னா ஒரு அற்புதமான மிக பழமையான சிவன் கோவில் அமைஞ்சிருக்கு. இந்த கோவில் பாத்தீங்கன்னா சுமார் ஆயிரத்தி முந்நூறு ஆண்டுகள் பழமை மிக்க கோவில். இந்த கோவில்ல கருவறையில இருக்கிற சிவபெருமாள் பாத்தீங்கன்னா ஐராவதீஸ்வரர் சிவபெருமாள் அமைஞ்சிருக்காரு. வாங்க நம்ம கோவில் கிட்ட போய் கோவிலோட அழகையும் அதோட சிற்ப கலைகளையும் நம்ம வந்து ரசிக்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதாவது கச்சபேஸ்வரர் சிவன் கோவிலுக்கு ஆஹ் எதிர்த்தாப்லயே ஐராவதீஸ்வரர். ம், வாங்க போலாம். இங்க இருக்கிற மிக பழமையான கோவில் பாத்தீங்கன்னா ஆஹ் வெளியில இருந்து பார்க்கும்போது இந்த மாதிரி ஒரு அழகான ஒரு அற்புதமான பழமையான சிற்பங்கள் நிறைந்த கோவில் இருக்கானே தெரியாது. அந்த அளவுக்கு உள்ள அமைஞ்சிருக்கு. அவ்வளவு அழகான கோவில். என்ட்ரன்ஸ்ல பாத்தீங்கன்னா ஒரு சின்ன கோபுரம் மாதிரி ஒரு அமைப்பு, சின்ன வாசல்,
சின்ன
என்ட்ரன்ஸ்ல பலிபீடம், நந்தி மண்டபம். சிவபெருமாளை பார்த்த மாதிரி நந்தீஸ்வரர். ஃபர்ஸ்ட்ல கோவிலோட என்ட்ரன்ஸ்ல பாத்தீங்கன்னா செல்வ விநாயகர் ரொம்ப பழமையா அமைஞ்சிருக்காரு. செல்வ விநாயகர். இந்த பக்கம் விநாயகர், இந்த பக்கம் பாத்தீங்கன்னா அரச மரம்.
இங்க இருக்கிற அழகான பழமையான சிற்பம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ வந்து ரொம்ப அற்புதமா வந்து இங்க அமைக்கப்பட்டிருக்கு. சுண்ணாம்பு கற்கள் சிற்பத்தோட அமைப்பு பார்த்தீங்கன்னா அதுல அமைச்சிருக்காங்க. அது கோபுரம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ நீளமா இருக்கு பாருங்க. சிவபெருமாள் சன்னதிக்கு முன்னாடி வந்து துவாரபாலகர். இந்த சிற்பமே பார்த்தீங்கன்னா அவ்வளோ அற்புதமா அமைச்சிருக்காங்க ரெண்டு பக்கமும். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஐராவதம் அப்படின்னா யானை, யானை வந்து ஆஹ் சிவனை வழிபட்டதா வரலாறு சொல்லப்படுது. இந்த கோவிலோட வரலாறு அதோட ஆஹ் சிற்பம் இங்க அமைச்சிருக்காங்க. இந்த வரலாற்று சிற்பமா இங்க அமைச்சிருக்காங்க. இவ்வளோ பழமை வாழ்ந்த சிற்பம், இவ்வளோ காலம் ஆன பிறகும் பார்த்தீங்கன்னா இந்த சிற்பங்கள்லாம் அழியாத அவ்வளோ அழகா கலை நயத்தோட காணப்படுது. இந்த சைட்ல பார்த்தீங்கன்னா ஆஹ் இந்திரன் சிவபெருமாளை வழிபடுற மாதிரி காட்சி. அவரோட தரிசனத்துக்காக சிவபெருமாளை வழிபடுறாரு. அதுக்கு பிறகு சிவபெருமாளும் பார்வதி அன்னையும் இந்திரனுக்கு காட்சி தராங்க. இந்த மாதிரி ஆஹ் சிற்பம் ரொம்ப அற்புதமான மிக பழமையான சிற்பம். இந்த மாதிரி சிற்பங்கள்லாம் இந்த மாதிரி பழமையான கோவில்ல நம்ம வந்து பார்க்கலாம். அவ்வளோ ரசனையா இருக்கும். பாருங்க, இந்திரன் வழிபடுறாரு. அதுக்கு பிறகு ஆஹ் இந்திரனுக்கு காட்சியளிக்கிறாங்க சிவபெருமாளும் பார்வதி அம்மையும். இந்த மாதிரி வந்து ஒரு சிற்பத்திலேயே சிற்ப கலைகள்லயே நம்மளுக்கு வந்து இந்த கதையா இந்த மாதிரி பழமையான வரலாறா சொல்லப்படுது. கருவறையில பாத்தீங்கன்னா ஐராவதீஸ்வரர் சிவபெருமாள் ரொம்ப அற்புதமா மிக பெரிய லிங்க வடிவமா இங்க அமைந்திருக்காரு ஆவுடை மேல. பேக் சைட்ல பாத்தீங்கன்னா அவ்வளோ சிற்ப கலைகள். கருவறைக்குள்ளும் பாத்தீங்கன்னா அவ்வளோ சிற்ப கலைகள் அமைஞ்சிருக்கு. கருவறையில சிற்பங்கள் பாத்தீங்கன்னா கொஞ்சம் சேதமான நிலையில காணப்படுது. சிற்பங்கள்லாம் பாத்தீங்கன்னா சுண்ணாம்பு கற்களாலே கட்டப்பட்டு இருக்கு. துர்க்கை அம்மன் அமைஞ்சிருக்காங்க. சண்டிகேஸ்வரர் கோயில் சுத்தியும் பாத்தீங்கன்னா சிற்ப கலைகள், சுண்ணாம்பு கற்கள்லயே அவ்வளோ அற்புதமா வந்து சிற்ப கலைகள் அமைச்சிருக்காங்க. பிரம்மா, சிவபெருமாள் தாண்டவம் ஆடுறது போல. சில சிற்பங்கள் பார்த்தீங்கன்னா அழிஞ்சு போயிருக்கு. ரொம்ப காலத்தோட சிற்பம். கல் சிற்பம்னு பார்த்தீங்கன்னா அது ஒரு உறுதியா தாங்கி நிற்கும். இது வந்து மணல் கற்கள்ல வந்து கட்டப்பட்டது. செங்கற்கள் மணல் கற்கள்லாம் கலந்து, அதனால ஓரளவுக்கு வந்து கொஞ்சம் சேதமாயிருக்கு. இந்த சிங்கத்தோட அந்த ஒரு அமைப்பே பார்த்தீங்கன்னா அந்த கோவில் சுத்தியும் வந்து ஒரு ஒரு அழகான ஒரு கலை நையத்தே வந்து இந்த சிற்பம் வந்து ஆஹ் கொடுக்குது பாருங்க. இந்த சிங்கத்தோட வாகனமே இந்த கோவிலுக்கு அழகு சேர்க்குதுன்னே சொல்லணும். இங்க பாத்தீங்கன்னா ஆதிசேஷன் இந்த மாதிரி வந்து நம்ம எந்த கோவில்லையும் பார்த்துருக்க மாட்டோம். விஷ்ணுவோட சிற்பம் இங்க அமைஞ்சிருக்கு, இருந்தது. இப்போ வந்து இல்லை, அழிந்து போயிருக்கு. பாத்தீங்கன்னா தெரியும், விஷ்ணு ஐந்து தலை நாகத்தோட இங்க வந்து அமைந்திருக்காரு. நிறைய வந்து சேதமாயிருக்கு பாருங்க. ரொம்ப அழகான வந்து கோவில். நிறைய சிற்பங்கள் சேதமாயிருக்கு. கோவில் சுத்தியும் பாத்தீங்கன்னா அந்த விளக்கு மாடம் மாதிரி ரொம்ப பெரிய மாடமா அமைச்சிருக்காங்க. இங்க பாத்தீங்கன்னா தட்சிணாமூர்த்தியோட அந்த சிற்ப வேலைப்பாடுகள் பாத்தீங்கன்னா அவ்வளோ அழகான ஒரு டிசைனிங். மேல பாத்தீங்கன்னா அந்த மரம் மாதிரி இருக்கும் எப்பவுமே தட்சிணாமூர்த்திக்கு பின்னாடி அந்த மரத்தோட டிசைன் பாத்தீங்கன்னா ஒரு வித்தியாசமா இருக்கு பாருங்க. சேதமா இருக்கு. ரொம்ப அமைப்பு ஒரு அழகா இருந்திருக்கும். இப்போ வந்து சேதமா இருக்கிறதால அந்த அளவுக்கு தெரியல. இந்த மாதிரி ஒரு சின்ன சன்னதி மாதிரி ஆஹ் அமைச்சு இந்த மாதிரி அமைச்சிருக்காங்க.
கோவிலோட அழகையும் அமைப்பையும் நீங்க பார்த்துருப்பீங்க. அவ்வளோ பழமையான கோவில். ஆஹ் நிறைய சிற்பங்கள் பார்த்தீங்கன்னா அழிந்த நிலையில காணப்படுது. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பழமையான கோவில் பார்க்கும்போதே ஒரு வைப்ரேஷன் தான் சொல்லணும். உள்ள கருவறையில சிவபெருமாள் பதினாறு பட்டைகளோட ரொம்ப அற்புதமா ஐராவதீஸ்வரர் சிவபெருமாள் அமைந்திருக்காரு. நம்ம எல்லாருமே பார்த்திருப்போம், ரொம்ப அழகா அமைந்திருக்காரு. இந்த கோவில் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி முந்நூறு ஆண்டுகள் ஆஹ் பழமைமிக்க கோவில். இந்த கோவிலோட சிற்ப கலைகள் அவ்வளோ அற்புதமா இருந்திருக்கு. இப்ப கொஞ்சம் வந்து அழிஞ்சு போயிருக்கு. ஆஹ் ஆனாலும் கோவில் சின்ன கோவிலா இருந்தாலும் ரொம்ப அழகா இருக்கு. இந்த கோவில் பாத்தீங்கன்னா பல்லவர் காலத்துல ராஜசிம்மர் அவர் கட்டப்பட்ட கோவில். இந்த கோவில் பாத்தீங்கன்னா ஆஹ் செங்கற்களால் கட்டப்பட்டு இந்த சிற்பம் எல்லாம் பாத்தீங்கன்னா சுண்ணாம்பு கற்களால வந்து கட்டப்பட்டு இருக்கு. பாத்தீங்கன்னா தெரியும், அவ்வளோ அற்புதமான ஆஹ் சிற்ப வேலைப்பாடுகள் அமைஞ்சிருக்கு. இந்த கோவிலோட அஹ், புராண வரலாறு பாத்தீங்கன்னா இந்திரனும் ஐராவதமும் இங்க வந்து சிவபெருமாளை வழிபட்ட கோவில். ஐராவதம்னு பாத்தீங்கன்னா யானை, யானை வந்து சிவபெருமாளை ஆஹ் வழிபட்ட இடம் தான் இந்த இடம். இங்க இருக்கிற சிவபெருமாளுக்கு அதனால தான் ஐராவதீஸ்வரர்னு சொல்லிட்டு பேர் அமைஞ்சிருக்கு. ஏன்னு பாத்தீங்கன்னாக்கா யானை வழிபட்டதால அவருக்கு அந்த பேர் அமைஞ்சிருக்கு. இங்க இருக்கிற ஆஹ், கோவில் பாத்தீங்கன்னா காஞ்சி புராணத்துல இடம்பெற்ற பழமையான கோவில். ஆஹ் இந்த மாதிரி கோவில் காஞ்சிபுரத்துல நிறையவே இருக்கு. இது வந்து நிறைய பேருக்கு தெரியாம இருக்கும். இந்த கோவில் பாத்தீங்கன்னா ஆஹ் கச்சபேஸ்வரர் கோவில் எல்லாருக்குமே தெரியும். மிக பழமையான மிக பெரிய கோவில். அந்த கோவிலுக்கு எதிர்த்தாப்புலே இந்த கோவில் அமைஞ்சிருக்கு. இவ்வளவு அற்புதமான மிக பழமையான கோவில்கள்ல வந்து நம்ம நிறைய பேர் தெரியாம இருக்கோம். இந்த வீடியோ நீங்க பாக்குற ஆஹ் நீங்க வந்து இந்த வீடியோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. ஆஹ் எல்லாருமே வந்து இந்த மாதிரி பழமையான கோவில், தெரியாத கோவில் எல்லாருமே வந்து பார்த்து சிவபெருமாளை தரிசனம் பண்ணி பயனடைட்டு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. ஆஹ் எங்க வீடியோ கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல பார்க்கலாம். ஆஹ் எல்லாருக்குமே பாய்.